மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் ஷுரோமி சூரியகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்படாது, சட்டங்கள் வலுப்படுத்தப்படும், ஜனாதிபதி.
எதிர்காலத்தில் அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்படாது எனவும் அதற்கான சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதனை செய்ய தவறினால் நாடு மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து மாகாண வீதிகள் மற்றும் பிரதேச சபை வீதிகளையும் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் முழுமையாக மறுசீரமைத்து பொதுமக்களின் போக்குவரத்துக்கு திறக்குமாறும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு அறிவுறுத்தினார். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை இதற்காக பயன்படுத்துமாறும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் நிறைவு செய்யக்கூடிய பாதைகள் குறித்த தகவல்களையும் தேவையான நிதியையும் அறிவிக்குமாறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு அந்த நிதியை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அனர்த்தம் காரணமாக மாவட்டத்தில் ஏ மற்றும் பி தர ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு மாகாண வீதிகள் சேதமடைந்துள்ளன. அதே சமயம் முப்பத்தி ஐந்து பாலங்கள், நூற்றி அறுபத்தி இரண்டு மதகுகள் என்பன சேதமடைந்துள்ளன. அவற்றின் விரைவான மறுசீரமைப்பு குறித்து இதன் போது முக்கியமாக ஆராயப்பட்டது. அனர்த்தம் காரணமாக மாவட்டத்தில் வீழ்ச்சியடைந்த மின்சாரம், நீர் வளங்கள் மற்றும் தகவல் தொடர்பு வசதிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய உள்கட்டமைப்பு வசதிகளை நிறுவுவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி விளக்கம் கேட்டிருந்தார். அந்த சேவைகளை வழங்குவது சேவை வழங்குநர்களின் பொறுப்பு என்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் சிறந்த ஒருங்கிணைப்புடன் செயல்படுவதன் மூலம் தற்போதுள்ள தடைகளை நீக்க வேண்டிய அவசியம் உள்ளது எனவும் சுட்டிக்காட்டினார். இதனிடையே நாடு முழுவதும் உள்ள கால்நடை பண்ணைகள் குறித்த தரவுகளை மீளாய்வு செய்து இழப்பீட்டுத் தொகைகள் குறித்து விரைவில் கொள்கை ரீதியாக முடிவெடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியிருந்தார். மேலும் மக்களை மீள்குடியேற்றுவதற்கான காணிகளை அடையாளம் காண்பது மற்றும் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்தும் இதன் போது விரிவாக ஆராயப்பட்டது. இந்த நிலையில் இழப்பீடு வழங்குவதிலும் மக்களை மீள்குடியேற்றுவதிலும் பிரதேச செயலாளர்கள் முழுமையாக தலையிட வேண்டும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
அரசியல் தீர்வு விடயத்தில் சேர்ந்து செயற்பட முடிவு, தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ.சுமந்திரன் தெரிவிப்பு.
மாகாண சபை தேர்தல், அரசியல் தீர்வு உள்ளிட்ட விடயங்களில் இரு தரப்பினரும் தனியாக மேற்கொள்ளும் விடயங்களை சேர்ந்து செய்வதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொள்ள உள்ளோம் என இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ.சுமந்திரன் தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இடையிலான சந்திப்புக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது சுமந்திரன் இதனை தெரிவித்தார். தற்போதைய சூழலில் தமிழ் மக்கள் எதிர்கொள்கின்ற சவால்களை எப்படி நாங்கள் முகம் கொடுப்பது, முக்கியமான விடயங்களில் இணைந்து செயல்படுவது பற்றி நீண்ட கலந்துரையாடல் ஒன்றை நாம் நடத்தினோம். இதன் போது இரண்டு முக்கிய விடயங்களை பேசினோம். முதலாவது, மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படாமல் பிற்போடப்படும் சூழ்நிலையில் அதிகார பகிர்வை கோரும் நாங்கள் அதனை தவிர்த்து கொண்டு செல்ல முடியாது. மிக விரைவில் மாகாணங்களுக்கு மாகாணங்களால் தெரிவு செய்யப்படும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு அரசியல் அதிகாரம் கையிலேயே போய் சேர வேண்டும். அதற்கான மாகாண சபை தேர்தல்கள் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் சேர்ந்து மேற்கொள்வதென தீர்மானமாக எடுத்திருப்பதுடன் இரு தரப்பினரும் மேற்கொள்ளும் விடயங்களை சேர்ந்து செய்வதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொள்ள உள்ளோம். தமிழ் மக்களுக்கான நீதியான நியாயமான அரசியல் தீர்வு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே சேர்ந்த தரப்புகள் என்ற ரீதியிலும் பழைய சரித்திர விடயங்கள் பலவற்றை அடைந்திருக்கின்றோம். இது தொடர்பாக ஒருமித்த நிலைப்பாட்டை வெளிக்கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்துவதாக தீர்மானித்திருக்கின்றோம் என்றார்.
டித்வா புயல் பேரிடர், அதிவேக மனிதாபிமான உதவிப் பணிகள் ஆரம்பம், வந்திறங்கின அமெரிக்க விமானங்கள்.
டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு அமெரிக்காவின் அதிவேக மனிதாபிமான உதவி அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. நேற்று காலை கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் அமெரிக்க விமானப்படையின் முப்பத்தி ஆறாம் கண்டிஜென்சி ரெஸ்பான்ஸ் குரூப் குழுவினரும் இரண்டு சி நூற்றி முப்பது ஜே சூப்பர் ஹெர்க்யூலஸ் போக்குவரத்து விமானங்களும் வந்து சேர்ந்தன. குழுவினரை அமெரிக்க தூதுவர் ஜூலி செங் மற்றும் இலங்கையின் பிரதி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர வரவேற்றனர். அமெரிக்க அதிகாரிகள் மற்றும் இலங்கை அணிகள் உடனடியாக நிவாரணப் பொருட்கள் விநியோக திட்டங்களை தொடங்கியுள்ளனர். இலங்கை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் சுட்டிக்காட்டிய இடங்களுக்கு உடனடி உதவிகளை வழங்குகின்றன. அனர்த்த கால மீட்பில் ஈடுபட்டுள்ள இலங்கையர்கள் வீரத்துடன் பணியாற்றுகின்றனர். அவர்களுக்கு துணையாக நாங்கள் இங்கே வந்துள்ளோம் என்று அமெரிக்க தூதுவர் ஜூலி செங் தெரிவித்தார். சேதமடைந்த போக்குவரத்து சாலைகள் காரணமாக வான் போக்குவரத்து உயிர் நாடியாக மாறியுள்ளதாக பாதுகாப்பு ராஜாந்திர அதிகாரி மெத்தி ஹப்ஸ் கூறினார். இலங்கை அரசின் கோரிக்கையை தொடர்ந்து அமெரிக்க இந்தோ பசிபிக் கட்டளை பீடம் இந்த உதவியை ஒருங்கிணைத்துள்ளது. கட்டுநாயக்கவிலிருந்து அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள், தற்காலிக தங்குமிடம், குடிநீர், சுகாதாரம், உணவு மற்றும் பிற அத்தியாவசியங்கள் விமானங்கள் மூலம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றது. இதேவேளை சுமார் இரண்டு தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வான் போக்குவரத்து உபகரணங்களையும் அமெரிக்கா இலங்கைக்கு வழங்கியுள்ளது. இதில் எரிபொருள் ட்ரக்குகள், ஜெனரேட்டர்கள், ஒளி விளக்குகள், பழுவேற்றிகள் மற்றும் சரக்கு மேடைகள் போன்றவற்றின் மூலம் இரவும் பகலும் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் திறனை அதிகரிக்க உதவுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
டிட்வா புயல் கரையை கடந்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் இரண்டு மில்லியன் டாலர் அவசர உதவியையும் அமெரிக்கா அறிவித்துள்ளது. இது தங்குமிடம், தண்ணீர் மற்றும் சுகாதார சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும். மீட்பு மற்றும் மீள்கட்டமைப்பு நடவடிக்கைகளை முன்னின்று நடத்தும் இலங்கை அரசுடன் அமெரிக்கா நெருக்கமாக செயல்படும் என்றும் உறுதிப்படுத்தியுள்ளது.
வடக்கு மாகாண அனர்த்த சூழ்நிலை உதவித்தொகை வழங்குவதில் முறைகேடுகளுக்கு இடமளிக்கப்படாது, ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு.
வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள அனர்த்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவித்தொகை வழங்குவதில் எந்தவிதமான முறைகேடுகளுக்கோ மற்றும் பாராபட்சங்களுக்கோ அல்லது ஊழலுக்கோ இந்த அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மைய நாட்களில் உதவித்தொகை வழங்கல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் அவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஜனநாயக கட்டமைப்பில் அரச செயற்பாடுகள் குறித்து கேள்விகள் எழுப்பப்படுவதையும் மற்றும் விழிப்புடன் இருப்பதையும் நாம் வரவேற்கின்றோம். ஆனால் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு நிற்கும் மக்கள் மத்தியில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்பி குழப்பத்தை ஏற்படுத்துவதை தவிர்ப்பது சமூக பொறுப்புள்ள அனைவரதும் கடமையாகும். உதவித்தொகை வழங்கல் தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளருடன் விரிவாக கலந்துரையாடினேன். அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட திருத்தப்பட்ட சுற்றறிக்கைகளுக்கு அமையவே பிரதேச செயலாளர்கள், கிராம அலுவலர்கள் மற்றும் கிராம மட்ட ஏனைய அலுவலர்கள் ஊடாக தெரிவு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதில் எந்தவித ரகசியத்தன்மையும் இல்லை. உதவித்தொகை பெற தகுதியானவர்களின் பெயர் பட்டியல் அந்தந்த பகுதிகளில் பகிரங்கமாக காட்சிப்படுத்தப்படும் என்பதோடு இதனை மாவட்ட செயலாளரும் உறுதிப்படுத்தியுள்ளார். எனவே தகுதியான எவரும் விடுபடவோ தகுதியற்ற எவரும் உள் நுழைவதற்கோ இதில் வாய்ப்புகள் இல்லை. மிக முக்கியமாக மக்களுக்கான உதவித்தொகை இன்னமும் பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் வைப்பிடப்படவில்லை. அவ்வாறு பணம் வைப்பிலிடும் முன்னரே முறைகேடுகள் நடந்துவிட்டதாக அரைகுறை தகவல்களை கொண்டு பரப்பப்படும் செய்திகள் அடிப்படையற்றவை. தெரிவு பட்டியல்கள் பகிரங்கப்படுத்தப்பட்ட பின்னரே கொடுப்பனவுகள் இடம்பெறும் என்பதால் பொதுமக்கள் தேவையற்ற வதந்திகளை நம்பி அச்சமடைய தேவையில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்தின் பிரதான இலக்கு அரச இயந்திரத்தில் புரையோடி போயிருந்த ஊழலை ஒழிப்பதே ஆகும். எனவே மக்கள் கண்ணீரில் லாபம் தேடும் ஈனச் செயலுக்கோ அல்லது முறைகேடுகளுக்கோ இனி இடமில்லை. நிவாரணப் பணிகளில் ஈடுபடும் எந்த ஒரு அதிகாரியாவது அவர் எந்த நிலையில் இருந்தாலும் தவறிழைத்தாலோ மற்றும் ஊழலில் ஈடுபட்டாலோ அல்லது பாரபட்சம் காட்டினாலோ அவருக்கு எதிராக கடுமையான சட்டம் மற்றும் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதில் எந்தவித சமரசமும் இல்லை. சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை கடந்து முறைகேடுகள் தொடர்பில் யாரிடமேனும் தகுந்த ஆதாரங்கள் இருப்பின் அதனை எனது கவனத்திற்கு நேரடியாக கொண்டு வரலாம். ஆதாரபூர்வமான முறைப்பாடுகள் மீது விசாரணை நடத்தி நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அத்தோடு அரச இயந்திரம் மக்களுக்காகவே இயங்குகின்றது. இந்த இக்கட்டான நேரத்தில் காழ்ப்புணர்ச்சிகளை தவிர்த்து நேர்மையுடனும் மனிதாபிமானத்துடனும் ஒன்றிணைந்து எமது மக்களை மீட்டெடுப்போம் என அவர் தெரிவித்துள்ளார்.
பேரிடரை தொடர்ந்து பரவும் இளஞ்சிவப்பு கண் நோய், சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை.
நாடு முழுவதும் உள்ள பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளவர்களிடையே இளம் சிவப்பு கண்ணோய் பரவ வாய்ப்புள்ளது என்று சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
வைத்திய நிபுணர் வைத்தியர் குசும் ரத்நாயக்க இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இந்த தொற்று வேகமாக பரவி வருவதாகவும் பல மாவட்டங்களில் தற்போது பாதிப்புகள் கடுமையாக அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொதுமக்கள் கூடுதல் கவனமாக இருக்குமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய தொற்றுகளில் பெரும்பாலானவை வைரஸ்களால் ஏற்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். அவை சில பருவங்களில் அதிகமாக பரவுகின்றன. எனினும் பாக்டீரியாக்களும் இளஞ்சிவப்பு கண் நோயை ஏற்படுத்தும். பாடசாலை மாணவர்கள் உட்பட பலருக்கு சமீபத்திய வாரங்களில் அறிகுறிகள் தென்பட்டுள்ளன. ஆரம்ப அறிகுறிகளை கவனித்து நோய் பரவுவதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்களை சுகாதார அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளதுடன் விழிப்புணர்வு திட்டங்களையும் தொடங்கியுள்ளனர். தொற்று காற்று மற்றும் நெருங்கிய தொடர்பு மூலம் விரைவாக பரவுவதால் பாதிக்கப்பட்ட நபர்களை முடிந்தவரை தனிமைப்படுத்த வேண்டும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த நோய் முக்கியமாக கை கண் தொடர்பு மூலம் பரவுகின்றது. பாதிக்கப்பட்ட நபர் இருமும் போது அல்லது தும்மும் போது வெளியாகும் நீர்த்துளிகள் மூலமாகவும் இது பரவக்கூடும். துண்டுகள், தலையணை உறைகள், ஒப்பனை, துவைக்கும் துணிகள் அல்லது கண் சொட்டுகள் போன்ற தனிப்பட்ட பொருட்களை பகிர்ந்து கொள்வது ஆபத்தை அதிகரிக்கின்றது. இந்த நிலைகள் இந்த நிலையில் அறிகுறிகள் மோசமடைந்தால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு வைத்தியர்கள் அறிவுறுத்துகிறார்கள். பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்கள் அல்லது ஏற்கனவே கண் பிரச்சினை உள்ளவர்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொற்று பரவுவதை தடுக்க சவர்க்காரம் மற்றும் சுத்தமான தண்ணீரால் அடிக்கடி கைகளை கழுவுமாறு அதிகாரிகள் பொதுமக்களுக்கு நினைவூட்டியுள்ளனர்.
சர்வதேச சத்திர சிகிச்சை நிபுணர்கள் சங்கத்தின் புதிய தலைவராக யாழ் பரியோவான் கல்லூரி பழைய மாணவர் பேராசிரியர் தவம் தம்பிப்பிள்ளை நியமனம்.
உலக நாடுகளில் உள்ள அனைவரையும் இணைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு சேவை வழங்க வேண்டும் எனும் உயரிய நோக்கத்தை கொண்ட சர்வதேச சத்திர சிகிச்சை நிபுணர்கள் சங்கத்தின் புதிய தலைவராக பேராசிரியர் தவம் தம்பிப்பிள்ளை பொறுப்பேற்றுள்ளார். நேற்று முன்தினம் சனிக்கிழமை சிங்கப்பூரில் நடைபெற்ற நிகழ்வில் அவர் தனது பதவியை பொறுப்பேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் கைதடி மண்ணின் மைந்தனும் புனித பரியோவான் கல்லூரியின் பழைய மாணவரும் மருத்துவ உலகில் நன்கு அறியப்பட்டவருமான தவம் தம்பிப்பிள்ளை தற்போது அமெரிக்காவின் சான்போர்ட் மருத்துவமனையில் உறுப்பு மாற்று சத்திர சிகிச்சை நிபுணராக பணியாற்றி வருகிறார். அடிக்கடி இலங்கைக்கு சென்று பல்வேறு சுகாதார நலத்திட்டங்களுக்கு உதவி செய்து வருவதோடு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிறுநீரக மாற்று சிகிச்சை திட்டம் ஆரம்பிக்க காரணமான முக்கிய நபராக விளங்குகின்றார். அமெரிக்க மருத்துவ உதவி நிதியத்தின் உறுப்பினராக கடந்த இருபது ஆண்டுகளாக இலங்கையில் பல தொண்டு பணிகளில் ஈடுபட்டு பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். பேராசிரியர் தவம் தம்பிப்பிள்ளை சர்வதேச சத்திர சிகிச்சை நிபுணர்கள் அமையத்தின் உலக அமைப்பின் தலைவராக அறிமுகப்படுத்தப்பட்டதை காண்பது பெருமையும் மகிழ்ச்சியும் அளிப்பதாக தெரிவித்துள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
தமிழக வெற்றிக் கழகத்தின் பேரணியில் ஐயாயிரம் பேர்களுக்கு மட்டும் அனுமதி.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் யூனியன் பிரதேசத்தில் ஒரு அரசியல் பேரணியை நடத்த உள்ளதால் நிபந்தனையுடன் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த பேரணியில் ஐந்தாயிரம் பங்கேற்பாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பு மூலம் விரைவில் விரிவான வழிகாட்டல்கள் வெளியிடப்படும் என்று மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கீகரிக்கப்பட்ட இடம் ஐயாயிரம் பேர் இருக்கக்கூடிய வகையில் பகுதிகளாக பிரிக்கப்படும். அந்த இடத்தில் குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதிகள் ஏற்பாடு செய்யுமாறு அதிகாரிகள் ஏற்பாட்டாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய அனுமதி செயல்முறை இந்த ஆண்டு தொடக்கத்தில் டிவிகே பேரணியின் போது நாற்பத்தி ஒரு பேர் இறந்த கரூர் கூட்ட நெரிசலை தொடர்ந்து வருகிறது. இது போன்ற சம்பவங்களை தடுக்க தமிழக அரசு அரசியல் பேரணிகளுக்கான புதிய வழிகாட்டுதல்களை உருவாக்கியுள்ளது.
ஆட்சிக்கு வந்தால் முதலில் கடற்கரையில் உள்ள சமாதிகளை அகற்றுவோம், சீமான் தெரிவிப்பு.
ஆட்சிக்கு வந்தால் முதலில் கடற்கரையில் உள்ள சமாதிகளை அகற்றுவோம் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மணிக்கூட்டு திடலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதியம், பஞ்சம நில மீட்பு மற்றும் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார். குடும்ப ஆட்சியை அகற்றுவோம். மிகப்பெரிய இரு பதவிகளை குடும்பமே வகித்து வருகிறது. பனிரெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் மட்டும் இருந்தால் தாழ்த்தப்பட்டவர்களாக பட்டியலில் மக்கள் இருந்திருக்க மாட்டார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குறைந்தபட்சம் பத்து லட்சம் ஏக்கர் நிலமாவது மீட்போம். எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியவர்கள் திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்ததால் தான் பஞ்சமி நிலங்களை மீட்க முடியவில்லை. தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நீண்ட காலமாக தங்களை பட்டியல் இனத்திலிருந்து விடுவியுங்கள் என போராடுகிறார்கள். ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல், குவார்டர் கொடுக்காமல் கூடிய தத்துவ கூட்டம் நாம் தமிழர் கூட்டம். இது தற்கொலை கூட்டம் அல்ல. எங்களுக்கு வேண்டியது சலுகைகள் அல்ல, எங்களது உரிமை. நீண்ட காலமாக சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என கோரிக்கை வைத்தவர் டாக்டர் ராமதாஸ். ஆனைமுத்து இல்லை என்றால் இந்த உரிமை கிடைத்திருக்காது.
சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சரியான சமூக நீதி. பத்து தசம் ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வேண்டாம். அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப பகிர்ந்து கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி. பத்து நாட்களில் எஸ் ஐ ஆர் கொண்டு வரும் போது பத்து மாதங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியாதா? இந்திய துணைக்கண்டத்தில் சமூக நீதி என்ற வார்த்தையை அதிகம் உச்சரிப்பது திராவிட ஆட்சிதான். இவர்கள் கூட்டணி வைத்துள்ள கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட காங்கிரஸ் ஆளும் மாநிலம் மட்டுமல்ல பிற மாநிலங்களிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டின் முதல் குடிமகள் திரௌபதி முர்முவால் கூட கோயிலுக்குள் நுழைய முடியாத நிலை உள்ளது. இருபத்தி எட்டு வீத மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்குகிறார்கள் என்றால் சாதி மத வேறுபாடுகள் தான். சமச்சீர் பாடத்திட்டம் இருக்கிறது, ஆனால் சமச்சீரான கல்வி மிகவும் பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட மக்களின் பிள்ளைகளுக்கு கிடைக்கவில்லை. திருப்பரங்குன்றத்தில் உள்ளது முருகன் கோயில். இங்கு ராமராஜ்யம் அமைக்க முயற்சி நடைபெறுகிறது என்றார். செய்திகளில் தொடர்வென உலகச் செய்திகள்.
லண்டன் ஹீத்ரோ விமான நிலைய வாகன நிறுத்துமிடத்தில் மிளகு கலந்த தண்ணீரை தெளித்து கொள்ளை.
லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் நேற்று சில ஆண்கள் மிளகு கலந்த தண்ணீரை தெளித்து கொள்ளையிடும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உள்ளூர் நேரப்படி இன்று காலை எட்டு மணிக்கு பிறகு டெர்மினல் த்ரீயில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் ஆண்களை கொண்ட ஒரு குழுவினர் பயணிகள் மீது மிளகு கலந்த தண்ணீரை தெளித்து அச்சுறுத்தியதாக குறிப்பிடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் அழைக்கப்பட்ட நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் பயங்கரவாதமாக விசாரிக்கப்படவில்லை என்று லண்டனின் வானிலை காவல்துறையினர் தளபதி பீட்டர் ஸ்டீவன்ஸ் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் தாக்குதல் சந்தேகத்தின் பேரில் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அமைதி பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல்.
அமைதி பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. நேற்று ஞாயிற்றுக்கிழமை செர்னிஹோவ் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்ய ராணுவம் உக்ரைனிய போக்குவரத்து வசதிகள், எரிபொருள் மற்றும் எரிசக்தி வசதிகளை குறிவைத்து தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிரெமென்சும் நகரத்தின் மீதான ரஷ்ய வான்வழி தாக்குதல்கள் எரிசக்தி மற்றும் நீர் வசதிகளை சேதப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா வேண்டுமென்றே எரிசக்தி நிறுவல்கள் மற்றும் நீர் வசதிகளை குறிவைத்து பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக உக்ரைன் குற்றம் சுமத்தியுள்ளது. மேலும் ரஷ்யா குளிர்காலத்தை ஆயுதமாக பயன்படுத்தி போரை நடத்துவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா மற்றும் உக்ரைன் அதிகாரிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை நேற்று ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது நாளை எட்டியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமைதி வெறும் பத்து மீட்டர் தொலைவில் மட்டுமே இருப்பதாக தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அமெரிக்க அமைதி திட்டத்தில் பாரிய மாற்றங்களை விரும்புவதாக ரஷ்ய ஜனாதிபதி அலுவலகமான கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. இந்த மாற்றங்கள் அமெரிக்க பிரதிநிதிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை உக்ரைன் அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் அமெரிக்க அதிகாரிகளிடமிருந்து பயனுள்ள தகவல்களை பெற்றதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் டாப்பன்சி தொண்ணூறு சதவீத பகுதியை ரஷ்யா ஆக்கிரமித்துள்ளது. தற்போது அந்த பகுதியை விட்டுக் கொடுக்க மறுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் தொடங்கிய சில வாரங்களுக்கு பின்னர் ரஷ்ய ராணுவம் சபோரிஷியாவில் உள்ள ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையத்தை கைப்பற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.